Hello students, welcome to part time class. Today நான் பார்க்க போகிறது இந்த 6th லெசனோடைய புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியான விடையை தெரிவு செய்வேன். ஒறுத்தல் இச்சொல்லின் பொருள் தண்டித்தல். நன்னயம் என்ற சொல்லின் பொருள் நன்மையை செய்தல். துன்பம் இச்சொல்லின் எதிர்ச்சொல் இன்பம். ஒருவருடைய நிறைந்த செல்வம் கல்வி. குறட்பாவுக்கு பொருத்தமான தொடரை எடுத்து எழுதுவேன். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை? அதுக்கு ஆன்சர் பாருங்க, கல்வியே அழியாத செல்வம். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். தீமை செய்தவருக்கும் நன்மை செய்தல். நெக்ஸ்ட் பாருங்க, கண்டுபிடித்து எழுதுவோம். பெயரில் மரம் உள்ள பறவை. இங்க கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, அந்த பிக்சர்ஸை பார்த்து தான் நம்ம எழுத போகிறோம். பெயரில் மரம் உள்ள பறவை மரங்கொத்தி. பொங்கும் உணவு பொங்கல். பெயரில் மை உள்ள தானியம் கோதுமை. பெயரில் கை உள்ள பூ மல்லிகை. நெக்ஸ்ட் பாருங்க, படிப்போம் தொடர்ந்து எழுதுவோம். அங்கே பார் இங்கே பார் என்ன நடக்குது, நாயை பார் நாயை பார் குரைத்து காட்டுது. ஸோ இதே மாதிரி என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, நம்மளையும் இந்த மாதிரி எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கே வாத்து கொடுத்துருக்காங்க, அதனால என்ன எழுதலாம்னு பாருங்க. அங்கே பார் இங்கே பார் என்ன நடக்குது, வாத்தை பார் வாத்தை பார் நீந்தி காட்டுது. நெக்ஸ்ட் பாருங்க, சேவல். அங்கே பார் அங்கே பார் என்ன நடக்குது, சேவல் பார் சேவல் பார் சாப்பிட்டு காட்டுது. அது சாப்பிட்டுட்டு இருக்குல்ல, ஸோ அதனால அப்படி எழுதியிருக்கேன். படிப்போம் எழுதுவோம். வேண்டாம் வேண்டாம் சோறு வேண்டாம், வேண்டும் வேண்டும் பழம் வேண்டும். வேண்டாம் வேண்டாம் பாயாசம் வேண்டாம், வேண்டும் வேண்டும் கரும்பு வேண்டும். இப்போ இங்கே பாருங்க, பூனை பால் குடிச்சிட்டு இருக்கு, ஸோ அப்படி எழுதுறேன். வேண்டாம் வேண்டாம் பருப்பு வேண்டாம், வேண்டும் வேண்டும் பால் வேண்டும். நெக்ஸ்ட் பார்க்கலாமா? தொடர் உருவாக்கி எழுதுவோம். அவங்க கொடுத்துருக்கிறத அந்த 3 வார்த்தைகள் கொடுத்துருக்காங்களா, ஸோ அதில் நம்ம என்ன பண்ணணுமா, சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ நான் என்ன எழுதியிருக்கேன், காகம் கரைக்கும், தாகம் எடுக்கிறது, தண்ணீர் வேண்டும். நம்மளா வந்து சென்டென்ஸ் என்ன வேணாலும் ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சமான சென்டென்ஸ் நீங்கள் ஃபார்ம் பண்ணி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட், மரங்களின் பெயர் எழுதுவோம். மரம், ஆலமரம், பாகற்கொடி, தென்னை மரம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணணும், அந்த பிக்சரை பார்த்து அந்த படத்தை பார்த்து என்ன பண்ணணும், எல்லாமே எடுத்து எழுத போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் ஆலமரம். இங்கே வந்து நான் எழுதியிருக்க இதை வந்து ஸ்பெல்லிங் புரியல, ஏன்னா குழந்தைங்க எழுதியிருக்காங்க, ஸ்பெல்லிங் புரியல அப்படின்னா நீங்கள் இங்கே பார்த்து கூட எடுத்து எழுதிக்கோங்க. மாமரம், நெக்ஸ்ட், பப்பாளி மரம், தென்னை மரம், மிளகாய் செடி, கத்திரிக்காய் செடி. இங்கே இருக்கு பாருங்க, கத்திரி செடின்னு இருக்கு, அதெல்லாம் எழுதியிருக்கோம். தக்காளி செடி, வெண்டை செடி, பூசணி கொடி, புடலை கொடி, திராட்சை கொடி, பாகர் கொடி. நான் இப்பயே சொல்லிடுறேன், இங்கே பார்த்து கரெக்டாக எடுத்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட், தொடர்களை படித்து வினாக்களுக்கு விடையளிப்போம். டேவிட் கதை புத்தகம் வாங்கினான், அதில் பாடங்களை பார்த்தான். டேவிட் என்ன செய்தான்? அவங்க கொடுத்துருக்கா சென்டென்ஸை வச்சுட்டு நம்மளா வந்து கொஷின் கேட்குறாங்க. ஸோ நம்ம எழுத போகிறோம். டேவிட் என்ன செஞ்சுட்டு இருந்தான்? படங்களை பார்த்தான். ஆதவன் தோட்டத்திற்கு சென்றார், செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றினார். தோட்டத்திற்கு சென்றவர் யார்? ஆதவன். தோட்டத்தில் என்ன செய்தார்? செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றினார். நான் செடிகளுக்குன்னு எழுத மறந்துட்டேன், ஸோ அந்த மாதிரி எழுதியிருக்கேன். ஸோ நீங்கள் நேராக வந்து எழுதிக்கோங்க. ஃபரீனா கண்ணாடி குவளையை எடுத்தால் அதில் நீர் ஊற்றினால், குச்சியால் தட்டினால் இசை எழுந்தது. இசை எழுப்பியவர் யார்? ஃபரீனா. ஃபரீனா எதில் நீர் ஊற்றினாள்? குவளையில் நீர் ஊற்றினாள். நெக்ஸ்ட், எறும்புகள் வந்தன, அரிசியை கண்டன, தூக்கிச் சென்றன, சுவைத்து தின்றன. அரிசியை கண்டவை எவை? எறும்புகள். எறும்புகள் அரிசியை எதற்கு எடுத்துச் சென்றன? எறும்புகள் அரிசியை சாப்பிடுவதற்காக எடுத்துச் சென்றன. மேரி ஓவியம் வரைந்தால் அதை மகிழினிக்கு பரிசாக கொடுத்தார். மேரி என்ன செய்தார்? ஓவியம் வரைந்தார். மேரி யாருக்கு பரிசு கொடுத்தார்? மகிழினிக்கு பரிசு கொடுத்தார். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதோட புக் பேக் லெசன் எல்லாமே முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் சாப்டரில் சாரி, நம்ம நெக்ஸ்ட் இந்த tamil வந்து முடிஞ்சிச்சு. நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம்? ரிவிஷன் பண்ணலாம். ஓகேவா? Thank you for வாட்சிங்.